இன்னைக்கு உங்களுக்கும் தெரியும், நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சேவல் கிடைச்சிடும், பொட்டை கிடைக்காது.
கட்டாயமா பொட்டை கிடைக்காது.
எந்த ஒரு பண்ணையாருமே பொட்டை வைக்க மாட்டாங்க,
விற்க மாட்டாங்க.
ஆனால் நான் தரேன்னு சொல்லுவேன்.
சரிங்கண்ணா.
ஆனால் என்ன ரீசன், நம்மள மாதிரி வந்து வைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து படிச்சு முடிச்சிட்டோ இல்லை வேற பிஸ்னஸ் பண்ணி சைடு பிஸ்னஸ் தான் பண்ணலாம்னு சொல்லி ஒரு 10 கோழி எனக்கு கொடுங்க, இல்லை 2 கோழி கொடுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப லாங்லேருந்து வராங்க எனக்கு
ம். சரி. சரி. வர்றாங்க. Okay okay okay. ஆனால் இப்போ என்னென்ன நிறங்கள்ல நம்மகிட்ட கோழி இருக்குண்ணா?
ஆனால் எல்லா நேரமே இருக்குண்ணா, எல்லா நேரமும் ஒரு இடத்துக்கு எல்லாருமே 90% நிறைய எல்லாமே இருக்குது.
எல்லா நிறமும் இருக்கு. எல்லா நிறமும் இருக்கு.
நமக்கு மேக்ஸிமம் எல்லா நேரமும் இருக்குது நமக்கு.
மேக்ஸிமம் எல்லா நிறமுமே வச்சிருக்கோம். சரிண்ணா. இப்போ இந்த நிறத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ரேட் வித்தியாசம் வருங்களா?
ஆனால் நேரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குண்ணா.
சரிங்க.
ஆனால் நேரம் இருக்கிறது சைஸ் இருக்கணும்.
சைஸு.
இப்போ உங்களுக்கு தெரியும் பண்ணுறோம் பூதி, கடுக்கா பூதி, கீரி, வெள்ளை, இதெல்லாம் இன்னைக்கு நல்லா போயிட்டு இருக்குது.
ஆமாங்க. கண்டிப்பாங்க. ம்.
இந்த மசாலா சொல்லி, சித்திரப்புள்ளி, இதெல்லாம் நீங்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்குது.
ம் ம். ஓகே. ஓகே.
அது நம்ம என்னதான் கலர் இருந்தால் கூட சைஸ் இருக்கணும்.
சைஸ் இருக்கணும்.
சும்மா துளி ஒன்று வச்சுக்கிட்டு இதான்ப்பா கோழி இது விலை விலைன்னா யாரும் வாங்க மாட்டாங்க.
ம் ம். ம் ம்.
சைஸ் இல்லைன்னு தான் கேட்பாங்க.
கட்டாயமா.
அது ஒன்று குஞ்சா இருக்கணும். சைஸ் குஞ்சா சின்ன அதை வைக்கிறது தப்பு இல்லை.